அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நம்ம செய்த பாவங்கள், சில வாங்கிட்டு வந்த கர்மாக்களின் படி கடனை அடைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகளை எடுங்க. மாசம் மாசம் அதற்குண்டான ஒரு தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு செய்த அந்த திருமணமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள்ல இருந்து எல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுக்கு உள்ள ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதை விட்டுட்டு நம்ம அங்க போய் செய்யலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்களும் இருக்கும். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த சேனல்ல புதுசா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. எல்லா இடத்துலயும் ரொம்ப காரசாரமாக பேசிட்டு இருக்கக்கூடிய தலைப்பு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஏன்னா சனினாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆயுள் காரகன்னால, அதுவும் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான பொழுதுல எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஒரு பயம் இருக்கும். எங்க நம்மளுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் வந்துருமா, எல்லாரும் எல்லாரும் அவமானப்படுறது அசிங்கப்படுறது கூட எல்லாரும் கொஞ்சம் அந்த கடன் பட்டா கூட கொஞ்சம் அது மன ஆறுதலா இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு மரணங்கள் நேர்ந்துருமா அப்படின்ற ஒரு மரண பயம் இந்த சனியினுடைய பெயர்ச்சியில எல்லாருக்குமே இருக்கும். அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, அடுத்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ஒரு பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்க போகுது, அந்த ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல மூன்று நட்சத்திரம், இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள், அடுத்த ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பஞ்சம சனியாக உருவெடுக்கிறார். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது சேம் தான். நம்ம பாக்கிய ஸ்தானத்துல எந்த அளவுக்கு நமக்கு பாவ புண்ணியங்களை அளந்து அந்த சனி பகவான் நன்மைகளை கொடுக்கிறார்களோ அதே மாதிரிதான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வரக்கூடிய அந்த சனி பகவானும் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? அளந்துதான் கொடுப்பாரு. உடனே உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா நம்ம செய்த பாவங்கள், சில வாங்கிட்டு வந்த கர்மாக்களின் படி நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் ரொம்ப ஸ்லோவா தான் வரும். அததான் அந்த சனி பகவான் கொடுப்பாரு. எதையாவது நீங்க ஆசைப்படுறீங்க, ஒரு வீடு கட்டணுமே ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்க ஜாதகப்படி அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் எந்த ஸ்தானத்துல இருக்கு, அதாவது ஒரு நல்ல விரைவா வீடு கட்டக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறீங்களா, இல்ல எடுத்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த வீடை கட்டி முடிக்கிறதுக்குள்ள படாத பாடு பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில உங்களுடைய ஜாதகம் இருக்கா, இதை பொறுத்துதான் அந்த சனி பகவான் உங்களுக்கு அளிக்கக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார். எடுத்த உடனே நமக்கு சாங்ஷன் ஆர்டர் எல்லாமே அப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு நிலையில சனி பகவான் எப்போதுமே கிடைக்காது, எனக்கு கிடையாது. ஏன்னா அவர் மெதுவாக சில விஷயங்களை நமக்கு எது தேவை எது தேவையில்லை, இவர்களுக்கு எதை கொடுத்தா இவர்கள் ஆடுவார்கள், எதை கொடுக்காட்டி இவர்கள் அமைதியாக இருப்பார்கள் அப்படின்றத நிலையறிந்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும் ஒரு கிரகமாகவும். அதனாலதான் அதை நீதிமான்னு சொல்லியிருக்கிறாங்க. சும்மா உடனே தீர்ப்பு எழுதிட முடியாது. எந்த ராசிக்குமே பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் உடனே தீர்ப்பு எழுத மாட்டார். நினை நினை நின்னு ஆராய்ந்து என்னென்ன ஒரு செயல்களை கொடுத்தா இவர்கள் நமக்கு எளிமையாக நடந்துக்கிறாங்க அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா பலனை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் நம்ம ராசியிலேயே காலபுருஷனுக்கு எல்லா ராசியிலையும் எட்டாவது ராசி விருச்சிக ராசி. அதுல நம்ம ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப மிடுக்கான அன்பர்களாக தான் இருப்பாங்க. உடனே தொட்ட உடனே ஒரு கொதிக்கக்கூடிய அன்பர்கள். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அங்க ஒரு பெரிய ரகலையே ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணிட்டு வந்துருவாங்க. இவர்கள் கூட பயணிக்கிறவங்க பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலே பயந்து பயந்து தான் சொல்லுவாங்க. ஃபங்க்ஷனுக்கு போலாமா வேண்டாமா, இவர்கள் கிட்ட போய் கேட்கறதுக்குள்ள ஆயிரம் வாட்டி நம்ம நாமே ஒரு தீர்மானிச்சுதான் அதை போய் அவங்க கிட்ட கேட்கணும். அந்த அளவிற்கு சட்டு சட்டுன்னு பேசக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா நேர்மறை எண்ணம், ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, நீ தப்பு செஞ்சேன்னா தண்டனை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள், கொஞ்சம் நஞ்சம் போராட்டங்கள் கிடையாது. தன்னுடைய குழந்தை பருவத்துல இருந்து இன்னைக்கு கல்யாணமாகி நீங்க ஒரு குழந்தையை பெற்றெடுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில போராட்டம் இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஆனா ஒரு நிலையில நல்ல நிலையில இருப்பீங்க. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரியே, இப்ப ஒரு படம் எடுத்தா ஒரு நாற்பது படம் எடுக்கலாம், ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் மாதிரி உங்களுடைய வாழ்க்கை கதையை அப்படி எடுத்து எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பஞ்சம சனி அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ண போறாரு அப்படின்ற போது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை மிக மெதுவாக தான் கொடுக்க போறார். ரொம்ப பரபரப்பா நீங்க ஆசைப்பட்டு நமக்கு அது நடந்துரும் இது நடந்துரும் அப்படின்னு சொல்லி நீங்க எந்த விஷயத்திலும் அதிகப்படியான முயற்சிகள் எடுக்கும் போது அந்த முயற்சிகளுக்கு உண்டான ஒரு பலனாக இந்த இரண்டரை வருடத்தின் முடிவுல தான் கிடைக்கும். ஒரு கடனையே ஒரு க்ளோஸ் பண்ணணும், அதாவது கடனை அடைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகளை எடுங்க. மாசம் மாசம் அதற்குண்டான ஒரு விலையை கொடுங்க. கண்டிப்பா அந்த கடன் கண்டிப்பா ரெண்டரை வருஷத்துக்குள்ள முடிஞ்சிரும். இல்ல ஒரு சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா அந்த சொத்தை வாங்குறதுக்கு உண்டான ஒரு முயற்சிகளை எடுங்க. அந்த முயற்சிகள்ல கொஞ்சம் கொஞ்சமாக சக்சஸ நீங்க அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திர அன்பர்கள் நேர்மையின் சிகரம் தான். இவர்களை சொல்லணும்னா நேர்மையின் சிகரம். அதாவது செல்பிஷாவும் இருப்பாங்க. தனக்கு என்ன தேவையோ அதை முதல்ல முடிச்சுட்டு தான் மத்தவங்களுக்கு, தனக்கு போகதான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்ல மாதிரி இவர்கள் தனக்கு என்ன தேவையோ அதை முடிச்சுட்டு தான் மத்தவங்களுக்கு. அது குடும்பமா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, கட்டின மனைவியா இருந்தாலும் சரி, கட்டின கணவரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஏன் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எல்லோருக்குமே இரண்டாவது பட்சம் தான். தனக்கு தான் முதல் எல்லாமே. அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள். எல்லாரிடமும் பாசமும் இருப்பீங்க. இவர்களுக்கு கடந்த காலத்துல இருந்த அந்த மிக அதிக அளவு அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். சில பேருக்கு இப்ப விசாக நட்சத்திர அன்பர்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த சொத்தை என்னைக்கு வாங்குனீங்களோ அன்னையில இருந்து வேலை இழப்புகள் வந்திருக்கும். அந்த சொத்துல ஏதாவது ஒரு தோஷங்கள் இருந்திருக்கும். அந்த தோஷம் உங்களுக்கு அந்த கர்மா டிரான்ஸ்பர் ஆன மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். இதுல இருந்து எல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பஞ்சம சனி இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுக்க போறார். அடுத்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்கு அடுத்து அந்த அனுஷம் நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். ரொம்ப எப்போதுமே ரொம்ப நிதானமாக விவேகத்தோடு முடிவெடுப்பவர்கள். தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு செய்த அந்த திருமணமே பாத்தீங்கன்னா பலவிதமான ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு திருமணமா ஆயிடுச்சு. அதுலயும் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப கண்ட்ரோலபிளா எந்த விதமான எமோஷன்ஸும் இல்லாம ரொம்ப கண்ட்ரோல்டா அந்த வாழ்க்கையை நடத்தி கொண்டு போயிட்டு இருந்த இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் எதிர்பாராத விஷயமாக எதிர்பாராத நேரமாக கடந்த காலத்துல விவாகரத்துகள், அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அந்த குழந்தைகளை பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள்ல இருந்து எல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. அடுத்து கேட்டை நட்சத்திர அன்பர்கள், இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டான ஒரு முயற்சிகள்ல நல்ல ஒரு சக்சஸ் ரேட். இது வரைக்கும் என்னென்னலாம் முயற்சி செய்தீங்களோ அதுல எல்லாத்துலயுமே படுதோல்விகள் எவ்வளவு எடுத்தாலும் சரி, ஒரு ஆஹ் அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஐஎல்டிஎஸ் எழுதுறீங்க, வெளிநாட்டு போறதுக்கான சில முயற்சிகளை செய்றீங்க, அதுவே செய்றீங்க, அதுல எல்லாத்தையுமே தோல்விகள் தான் இருந்திருக்கும். விசா ஏற்பாடு பண்ணா அதுலயும் தோல்விகள். இந்த மாதிரியால எந்தெந்த விஷயங்கள்லாம் எடுத்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு தோல்விகளை கொடுத்திருக்கும். அந்த முயற்சிகள் எல்லாமே திரும்ப எடுங்க. இந்த வருடத்துல, இந்த இரண்டரை வருடத்துக்குள்ள இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்தையும் அதிகப்படியான ஒரு வருமானத்தையும் ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இந்த கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய ஒரு நேரம். சினி மீடியா துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதை விட்டுட்டு நம்ம அங்க போய் செய்யலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்களும் இருக்கும். தாராளமா விடுங்க. ஒரு இடத்துல நீங்களுக்கு உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் இருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்றது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இந்த ஆஹ் அஞ்சாம் இடத்துக்கு வரக்கூடிய அந்த சனி பகவான் அந்த உடல் நலன்ல எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த முன்னேற்றத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா வியாதின்றதே காணாம போறதுக்கு உண்டான ஒரு நிவாரணம் கூட கிடைக்கும். சில பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, அடுத்த ஸ்டெண்ட் அந்த மாதிரியான இதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் இருந்திருக்கும், திடீர்னு அட்டாக் எல்லாம் வந்திருக்கும் கடந்த காலத்துல விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அது எல்லாமே இப்போ நார்மலாகி நீங்க ஒரு சகஜமான ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், அடுத்து ஜனனகால பலன்களை தெரிஞ்சுக்கணும். எனக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, என்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு எப்போ கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விவரங்களை தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.